Welcome to TSS studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லைங்க, தேசிய நண்பர்கள் தினம், அதுக்கும் சேர்த்து ஒரு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நாம் எங்கே இருக்கோம் தெரியுங்களா? வடவள்ளியில் அனன்யாஸ் நானா நானி ஹோம் ஸ்பேஸ் 2ல் இருக்கோம். அங்கே தான் நம்ம நண்பரை பார்க்க போகிறோம் நண்பர்கள் தினத்தை முன்னிட்டு. அது வரைக்கும் நீங்கள் இந்த அருள்மிகு குபேர விநாயகர் கோவிலை, அந்த சூழ்நிலையை, சுற்றுப்புறத்தை அப்படியே ரசிச்சுட்டே வாங்க. அதுக்குள்ளே அவரை போய் நம்ம சந்திக்கலாம். அவர் திரு SP குப்தா அப்படின்னு செல்லமாக கூப்பிடுற புருஷோத்தம குப்தா. அவர் ஒரு அலோபதி டாக்டர், MBBS படித்து டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்காரு. 50 ஆண்டுகள் தொடர்ந்து அருமையான சேவை பண்ணிய காரணத்தினாலே நம்ம கவர்னர் திரு KN ரவி அவர்கள் கையால் அவருக்கு ஒரு பெஸ்ட் டாக்டர் அப்படின்னு ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க 50 ஆண்டு காலத்துக்கு பிறகு. இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இவர் தான் டாக்டர் SP Gupta. அவர் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா அது வீடு மாதிரி இல்லைங்க, அதுவே ஒரு கோவில் மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ளேயே கோவில் வச்சுருக்காரு, கோவிலுக்குள்ளேயே குடியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு நல்ல அருமையான டாக்டர். எனக்கு தெரிஞ்சு நான் கடந்த 37 ஆண்டுகளாக அவர்கிட்ட தான் பார்த்துட்ருக்கேன். வேறு பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணதே கிடையாது. ஏதோ அவசர ஆத்திரத்துக்கு போகிறதோடு சரி, ஆனால் தொடர்ந்து ஃபேமிலி டாக்டர் அப்படின்னு சொன்னால் அவர் தான். அந்த அளவுக்கு ஒரு கைராசியான டாக்டர், நம்பிக்கையான டாக்டர், நல்ல மனிதர். இப்போ கூட பாருங்கள், இத்தனை வருஷம் கழித்து 2 ரூபா 3 ரூபா 4 ரூபான்னு ஆரம்பித்த அந்த ஃபீஸு இந்த 2025லையும் பாருங்கள் வெறும் 50 ரூபாயில தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அவரை சந்திக்க போகிறோம். இவ்வளோ பெரிய அவார்டு வாங்கினதுக்காக அவருக்கு நம்ம சேனல் சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அவர் அதை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறாரு, எப்படி அதை ஏற்றுக்கிறாரு, அவருடைய உணர்வுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ அவர்கிட்ட நேரில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நிச்சயமாக இதை முழுசாக கேளுங்க, உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். அதன் பிறகு உங்கள் கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். இதோ நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த டாக்டர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் புருஷோத்தம குப்தா. டாக்டர் அப்படிங்கிறது என்னுடைய படிப்பு சம்பந்தமான பட்டம், அது என்னோடய பேர் அல்லது. நான் வந்து புருஷோத்தம குப்தா மட்டும்தான். நான் வந்து MBBS வந்து ஸ்டான்லியில் முடித்தேன். 1975இல் முடித்தேன். என்னுடைய சொந்த ஊர் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்லேயே செட்டிலாக வந்துட்டேன். 1978இல் எனக்கு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டரில் வேலை கிடச்சிது. ஆனாலும் அந்த வேலைக்கு போனால் நிறைய நேரத்தில் சூட்கேஸ் தூக்க வேண்டி வருங்கிறனால அந்த வேலைக்கு போகாமல் நான் இதிலே இருந்துட்டேன். எங்களுடைய ப்ரொஃபஸர் வந்து டாக்டர் KV திருவேங்கடம்னு ஒரு உயர்ந்த மனிதர். வைத்தியத்தை வந்து வைத்தியமாக பண்ணு, வயிற்று பொழப்புக்காக பண்ணாத அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு எங்களுக்கு. வைத்தியத்தை வந்து வைத்தியமாக பண்ணு, வயிற்று பொழப்புக்காக பண்ணாத அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு எங்களுக்கு. இன்னி வரைக்கும் அப்படி தான் பண்ணிருக்கேன். ஒரு நாமினல் ஃபீஸோடு போயிட்டுருக்குது. 75இல் முடிச்சுட்டு வந்து 75லேயே என்னோடய ப்ராக்டிஸ் ஆரம்பித்தேன். இன்றைக்கி 2025, 50 வருஷம் ஆயாச்சு.
கரெக்டாக இந்த 50வது வருஷத்தில் கவர்னர்கிட்டருந்து இந்த டாக்டர்ஸ் டே அன்றைக்கி எனக்கு ஒரு பெஸ்ட் டாக்டர் அவார்டு ஒன்று கிடச்சிது. பெஸ்ட் டாக்டர் அவார்டு கிடைக்கணுங்கிறதுக்காக நான் இந்த வேலையை நான் செய்யலை. அவார்டு வேணுங்கிறதுக்காக செய்கிறதா இருந்தால் எப்போ வந்து அவார்டை வாங்கியிருக்கலாம். எனக்கு அவார்டு வேண்டாம், யாரோ கொடுக்குற அவார்டு எனக்கு வேண்டாம். என்னுடைய பேஷண்ட்ஸ் எனக்கு கொடுக்குற அவார்டு தான் அவங்களுடைய மரியாதை, அவங்களுடைய அன்பு, அவங்களுடைய நம்பிக்கை, இதுதான் எனக்கு பெரிய அவார்டு. அவங்களுடைய நம்பிக்கை இதுதான் எனக்கு பெரிய அவார்டு. என் தொழில் இப்படியே போயிட்டுருக்குது. கொரோனா டயத்தில் வந்து கிளினிக் ஓப்பன் பண்ண முடியாத நிலமையில் கிளினிக் ஓப்பன் பண்ணி வச்சு அங்கே ஒரு மானிட்டர் வச்சு நான் இங்கே வீட்டிலேருந்து அந்த மானிட்டர் மூலமாக என்னோடய பேஷண்ட்டோட பேசி, பேஷண்ட்களை அந்த மானிட்டர் மூலமாக எங்கூட பேசி அவங்களுக்கு வேண்டிய வைத்தியத்தை ஒரு ரிமோட் கண்ட்ரோலில் ஒரு பிரிண்டர் வச்சு அதில் பிரிண்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருந்தேன். அங்கே ஒரு அட்டெண்டர் மட்டும் கிளினிக்கை திறந்து வச்சுருப்பார். பேஷண்ட் வருவாங்க, உள்ளே என்னோடய கன்சல்டிங் ரூமில் உட்காந்து மானிட்டர் மூலமாக என்கிட்ட பேசுவாங்க. நான் எங்கள் வீட்டிலேருந்து மானிட்டர் மூலமாக பேசிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தேன். இதுதான் என்னால் மேக்ஸிமம் அந்த காலத்தில் செய்ய முடிஞ்சது. கொரோனா முடிஞ்ச உடனே நான் வந்து மறுபடியும் கிளினிக் ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்ப காலத்தில் காலையில் 7 மணிக்கு ஆரம்பித்தேன்னா 11 மணி 12 மணி வரைக்கும் ஆகும். எனக்கும் வயசாகிற காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கிட்டு வந்து இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். என்னுடைய ப்ராக்டிஸில் வந்து டயக்னோசிஸ் தான் முக்கியம், இன்வெஸ்டிகேஷன் அப்புறம் தான். அது இன்வெஸ்டிகேஷன் தேவை இருந்தால் தான். எத்தனையோ நாட்கள் இன்வெஸ்டிகேஷன் எழுதாமே என்னோடய வேலையை முடிச்சிருக்கேன்னா அதனாலே லேப்காரங்களுக்கெல்லாம் என் மேலே கொஞ்சம் கோபம், டாக்டர் இன்வெஸ்டிகேஷன் அனுப்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. ஒரு டாக்டர் நல்லவிடமாக வைத்தியம் பண்ணணும் அப்படின்னா அவர் ஒரே ஒரு காரியம் பண்ணால் போதும். ஒருத்தன் உள்ளே வந்திருக்கான், அவனுக்கு ஒரு பிரச்சனை என்ன, சப்போஸ் அந்த பிரச்சனை தனக்கு இருந்தால் தான் என்ன வைத்தியம் பண்ணிக்குவானோ அந்த வைத்தியத்தை அவனுக்கு பண்ண வேலை முடிஞ்சு போச்சு. அவனுக்கு என்ன வைத்தியம் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம். அவனோட பிரச்சனைகள் எனக்கு இருந்தால் நான் என்ன செஞ்சுக்குவேன், அதை நான் அவனுக்கு செஞ்சால் வேலை முடிஞ்சு போச்சு இல்லையா? ரொம்ப சுலபம் ட்ரீட் பண்ணுறது. என்னால் முடிஞ்ச வரைக்கும், என்னோடய ஆயுசு முடியிற வரைக்கும் அல்லது என் உடம்பு இடம் கொடுக்குற வரைக்கும் நான் என்னோடய ப்ராக்டிஸை தொடருவேன். என்னை நாடி வர்றவங்களுக்கு என்னால் முடிஞ்ச நல்லதை செய்வேன். இதுக்கு ஆண்டவன் அருள் புரிவான். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா, கேட்டீங்களா, பரவசம் அடைஞ்சீங்களா? இந்த காலத்தில் இப்படி ஒரு மனிதர். வாழ்த்துக்கள் டாக்டர், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.